அன்பிற்குரிய மாணவர்களே, நீங்கள் AL பரீட்சை முடித்துவிட்டால் ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த வேளையில் சில விடயங்கள் என்னுடைய சமுதாயத்தில் நடைபெறுகின்றது. அவற்றை சுட்டிக்காட்டுவது எனக்கு ஒரு கடமையாக இருப்பதால் நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, நாங்கள் முஸ்லிம் மாணவர்கள். முஸ்லிம் என்றாலே அவர்களுக்கென்று ஒரு இதுதான் அவருடைய வழிமுறை என்ற ஒரு அழகான வழிகாட்டல் இருக்கிறது. அந்த வழிகாட்டலை நாங்கள் எப்போது கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், ஃபைலா ஃபரக்த ஃபன்சப் ஒயிலா ரப்பிக்க ஃபர்கா. உங்களுக்கு அல்லாஹ் கூறுவது, நம் எல்லோருக்கும் அல்லாஹ் கூறுவது, உங்களுடைய விடயங்களிலிருந்து நீங்கள் ஓய்வு பெற்று விட்டால், அதாவது முடித்து கொண்டால், அது நம்மளுடைய எந்த ஒரு விடயத்தையும் உள்ளடக்கும். எந்த வேலையையும் நீங்கள் முடித்து கொண்டால் என்ன செய்ய வேண்டுமாம்? அல்லாஹ்வின் பக்கம் ஒதுங்கி நின்று வணங்குங்கள், அவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். நாம் ஏன் எழுதி முடிச்சிட்டோமா, நம்முடைய வேலை முடிஞ்சா, இப்போ நாம் செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, அல்லாஹ் நின்று வணங்கி அவனிடம் நம்முடைய தேவைகளை, ஒயிலா ரப்பிக்க ஃபர்கப், உன் ரப்பின் அளவில் நீ உன் தேவையை கேளு என்று அல்லாஹு தஆலா எங்களுக்கு வழிகாட்டுகிறான். அதனால முதலாவது நாங்கள் செய்ய வேண்டியது அது. ரெண்டாவது விடயம் செய்யக்கூடாதது என்று இருக்கிறது. அது என்ன? இன்று ஏல் பரீட்சை முடித்தால் என்ன செய்கிறார்கள் சில மாணவர்கள் அல்லது அதிகமான மாணவர்கள்? என்ன நடக்கின்றது சமுதாயத்திலே? ஒருவருடைய ஆடையின் மீது இன்னொருவர் மையடிப்பது, அதை சந்தோஷமாக, அது ஒரு நல்ல காரியம் என்று சந்தோஷத்தை வெளிப்படுத்துறதுக்காக செய்கிறார்கள். மார்க்கம் எங்களுக்கு என்ன செய்கிறது என்ற ஒரு விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் 18 வயது தாண்டிய மாணவர்கள், நம்முடைய செயற்பாடுகள் அல்லாஹ்விடத்தில் பதியப்படுகிறது. இந்த வேளையில் நான் ஒரு முஸ்லிம் என்பதை அடையாளப்படுத்தி காட்ட வேண்டும். ஒரு முஸ்லிமானவர் மற்ற சமுதாயத்தினருக்கு முன்மாதிரி அளிக்க வேண்டும். முஸ்லிம் மாணவர்கள் மற்ற சமுதாய மாணவர்களுக்கு முன்மாதிரி அளிக்க வேண்டும். முஸ்லிம் எப்படியாம்? அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மில்லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லிமானவர் மற்ற முஸ்லிமுக்கு தன் கையாலோ நாவினாலோ எந்த தீங்கும் செய்யலையா, அவர்தான் முஸ்லிம். அப்ப உங்களை கேட்டால் நான் ஒரு முஸ்லிம் மாணவன் என்று நீங்கள் மார்தட்டி சொல்வீர்கள். ஆம், அப்ப ஒரு மாணவன் என்ற நிலையிலும் முஸ்லிம் தானே. பெரியாளானால் முஸ்லீம், அதுக்கு முந்தி முஸ்லீம் இல்லை என்பதல்ல. மாணவன் என்ற நிலையிலும் நீ ஒரு முஸ்லீமாக இருக்கிறாய். எனவே நாம் செய்கின்ற அந்த காரியம் அதை சிலர் அங்கீகரித்துக் கொண்டாலும் சில மாணவர்கள் அதை பெற்றோர்கள் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. அந்த பிள்ளையினுடைய கார்டியன்மார் ஒருபோதும் அங்கீகரிப்பதில்லை. சரியா? அதை ஒரு பிழையான காரியமாக கருதுகிறார்கள். அதனால் சில நேரம் விபரீதங்கள் உண்டாகிவிடுகிறது. சிலர் விரும்பாத ஒருவருக்கு நாம் அதை செய்கிற போது அது ஒரு சண்டையாக மாறி அது வேறு வேறு வடிவத்துக்கு போகிறது. இன்னும் சில நேரங்கள் அந்த நோய், அது ஒரு நோய் என்று சொல், உளவியல் நோய். அது சமூகத்தில் வேறு வேறு சமுதாயங்களில் இருந்து எங்களுக்குள் ஊடுருவியதா அல்லது எப்படி இது வந்ததுங்கிறது ஒரு புறம் இருக்க, நாங்கள் சிறுவர்களாக இருக்கிற காலம், நாங்கள் படிக்கிற காலத்தில் அதெல்லாம் இருக்கவில்லை. பிறகு எங்களுக்குள் வந்த ஒரு கலாச்சாரம். இதனால் சில நேரம் சிலர் அவர்கள் விரும்பக்கூடிய பொம்பளை பிள்ளைக்கும் அடித்து விடுகிறார்கள். அது பெரும் விபரீதத்தில் முடியும். அப்போ ஒரு முஸ்லிம் இதை செய்யக்கூடாது. ஒரு முஸ்லிமான மாணவனாக இருக்கிற போது நாம் இதை செய்யக்கூடாது. ஏன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிமானவர் என்கிற மற்றவருக்கு எந்த தீங்கும் நாவாலோ கையாலோ செய்யாதவெல்லாம் முஸ்லிம் என்று சொல்லிவிட்டார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் அதை முற்றாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் யூதர்களுடைய நடவடிக்கையோ கிறிஸ்தவர்களுடைய நடவடிக்கையோ அது அல்லது வேறு சமுதாயத்துடைய நடவடிக்கையோ எதையும் நாங்கள் அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் செய்யக்கூடாது. அவர்களிடத்தில் இது நடைமுறையில் இருக்கா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் செய்கிறார்கள் என்று ஒன்று இருந்தால் அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் செய்யக்கூடாது எந்த காரியத்தையும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு உங்களுக்கு எச்சரித்திருக்கிறார்கள். என்ன எச்சரித்திருக்கிறார்கள்? முன்பு அந்த சமுதாயத்தினரை நீங்கள் சான் சானாக முழம் முழமாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவுக்கு என்றால் உடும்புட பொந்துக்குள் அவர்கள் பூந்தாலும் அதற்குள்ளும் நீங்க பூர பார்ப்பீர்கள். என்ன யூதர்களை பற்றி சொல்லுகிறீர்களா என்று கேட்கப்பட்டது. பாரசீகர்களை பற்றி சொல்லுகிறீர்களா என்று கேட்கப்பட்டது. ஆம், அந்த சமுதாயம் ஒரு மனிதன் உடும்புட பொந்தில பூரையில. ஆனா அவர்கள் ட்ரை பண்ணி பார்த்தால் இந்த முஸ்லிமான நீங்களும் அதை ட்ரை பண்ணுவீர்கள் என்கிற அடிப்படையில் எங்களுக்கு எச்சரித்தார்கள், நீங்கள் அதை செய்யக்கூடாது என்று. எனவே இது எந்த சமுதாயம் உருவாக்கினார்கள் என்பது அல்ல, யார் உருவாக்கி இருந்தாலும் அது யாரோ சரியானே, நாம் யார் அதை புரிய வேண்டும். நான் ஒரு முஸ்லீம், நான் இப்படித்தான் நடக்கும், நாம் 5 நேரம் தொழுகிறோம், குறைஞ்ச பட்சம் ஜும்மாவுக்கு அது வாரம், ஏன் வாரம்? முஸ்லீம் இடத்தெல்லாம் வாரம். அப்ப இப்படி கொஞ்சம் நாம வந்து ஒரு பொருளை வேஸ்ட் ஆக்கி ஒரு ஆடையை வேஸ்ட் ஆக்குறோமா, இனி அது அந்த ஆடை நமக்கு ஸ்கூலுக்கு தேவையில்லை என்கிற அடிப்படையிலேயோ அல்லது எந்த அடிப்படையிலேயோ உனக்கு தேவையில்லை என்றாலும் மாணவரே அது இன்னொருவருக்கு பிரயோசனப்படும், ஒரு இல்லாதவருக்கு கொடுக்கலாம். எத்தனை ஏழை ஏழைகள் இருக்கிறார்கள். நீங்கள் பாவித்த ஷர்ட் இதுக்கு பிறகு பாவிக்க வேண்டி வராது, அப்படியா? அப்படியான ஷர்ட்டுகள் எல்லாத்தையும் அழகாக கலெக்ட் பண்ணுங்கள். இல்லாத ஏழை எளியவர்கள் இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது, அவர்களுக்கு அந்த ஷர்ட்டுகளை அழகான முறையில் கழுவி துப்புரவு செஞ்சு ஒப்படையுங்கள், பிரயோசனப்படுவார்கள். அதை விட்டுவிட்டு இனிமேல் இது நம்மளுக்கு டஸ்ட்பினுக்கு போற மாதிரி என்று அந்த பொருளை வீணாக்கி மார்க்கத்துக்கு முரணாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர், நமக்கு வழிகாட்டியவர், நாம் அவருக்காக உயிரை கொடுக்க ரெடியா இருக்கோம். அப்படி கொண்ட நாம அவருடைய வழிமுறைக்கும் புறம்பாக இன்னொருவருக்கு தீங்கை ஏற்படுத்துகிற முறையில இன்னொரு படி மேலே சென்று அது பொம்பளைகள் அளவில் கூட தாவுகின்ற போது அது வேற வேற பிரச்சனைகள், சண்டை அடிபுடியில கூட வந்த வாய்ப்பு இருக்கிறதுக்கு. எனவே அதை நாங்கள் செய்யக்கூடாது. அதை முற்றாக தவிர்ந்து கொண்டு ஒரு உண்மை மாணவனாக, முஸ்லிமான மாணவனாக நீ நடந்து கொள்ளப்பார். உனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழகான வழிகாட்டல் இருக்கிறது, அதை கையில் எடுங்கள், கொஞ்சம் மனசில் எடுங்கள்.
ஏதோ இவர் பேசினார், ஏதோ அவர் பேசினால் பேசிட்டு போட்டும் என்று யோசிக்காமல், நான் பேசுறது மார்க்கத்தை பேசுகிறேன். அது உங்களுடைய மார்க்கம், உங்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுத்தந்த மார்க்கம், உங்கள் தலைவர் சொன்ன மார்க்கம். எனவே நீங்கள் செய்ய வேண்டியது எக்ஸாம் முடிஞ்சிட்டா ஃபைதா ஃபரக்த ஃபன்சப், நம்ம என்ன ஒரு வேலை டியூட்டியில் இருந்தால் அது முடித்தால் அல்லாஹ் சொல்ல நின்று வணங்கு, உன் ரப்பின் அளவில் நீ பிரார்த்தனை செய். அதுக்கு பிறகு நமக்கு என்ன எப்படி வரப்போகுது எக்ஸாம் தெரியாது, யா அல்லாஹ் எனக்கு நல்ல ரிசல்ட்டை வேற காட்டிடு என்று அவனிடம் பிரார்த்தனை செய். இதுதான் நமக்கு தேவை. முடிஞ்சிட்டா தொழுது அல்லாஹ் கிட்ட ஒப்பு வைக்கிறது. எனவே அதை செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட போது அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான்? குர்ஆனிலே இறக்கினான், உங்களுக்கு மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தால் ரொம்ப ஹாப்பியான நிகழ்வு. நபிகளார் ஸல்லல்லாஹு வாழ்க்கையிலே நடந்த ஆக உன்னதமான சந்தோஷமான ஹாப்பியான நிகழ்வு அது நடந்து விட்டால் என்ன செய்யட்டுமா? அல்லாஹ் என்ன சொன்னா, ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பி, உன் ரப்புக்கு நீ உன் ரப்பை அவனுடைய துதியை கொண்டு அவனை புகழை கொண்டு துதிப்பீராக, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பீராக. அப்போ ஒரு சந்தோஷம். இதுக்கு போகிற ஒரு ரிசல்ட் வருகிறதா? எக்ஸாமுக்கு பின்னால ரிசல்ட் வந்துட்டு நல்ல சந்தோஷமான ரிசல்ட்டா? இஸ்லாம் காட்டுற வழி என்ன? கேக்கு வெட்டி கொடுக்குற, டொபி கொடுக்குற, அது அல்ல. அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிட்டான், உனக்கு இந்த மாதிரியான வெற்றியெல்லாம் வந்து விட்டால் என்ன செய்யட்டுமா? முதல் உன் ரப்பை புகழு, ரப்புக்கு தஸ்பீ செய்கிறது, அவனை துதிக்கிறது, ரெண்டாக்கா தொழுகிறது, அவனுக்கு நன்றி செலுத்துறது. ரெண்டாவது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கிறது. ஏன் கேட்கணும்? நம்முடைய கெட்டித்தனத்தால் ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வுடைய அருளால் நமக்கு இது வந்தது. எனவே அல்லாஹ் உனக்கு நான் நன்றி செலுத்தணும், ஆனால் எப்படி சரியாக நன்றி செலுத்த மாட்டேன், எனக்குள்ள பெருமை வந்துடும் என்ற கெட்டித்தனம் என்று என்னால் ஒன்றுமே கிடையாது, உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறேன் என்று சந்தோஷங்களை நாம் அடைகிற போது ரப்புக்கு நன்றி செலுத்தி பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒரு வேலை வெட்டியை முடிச்சுகின்ற போது அதிலிருந்து நாங்கள் நீண்ட காலம் ட்ரை பண்ணிக்கிருந்தோமா, அது முடிஞ்சிட்டுதா, அதுக்கு பின்னால நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தேவைகளை நின்று கேட்பது. எனவே வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, தொழுது பொறுமையோடு பிரார்த்தியுங்கள் என்கிற இந்த வழிகாட்டலை அல்லாஹ் உங்களுக்கு கூறுகின்ற அடிப்படையில் நாங்கள் ஒன்று எதிர்பார்க்கிறோம். அது வர வேண்டும் என்றால் அந்த எதிர்பார்ப்புக்காக பிரார்த்திக்க வேண்டும் தவிர அதை விட்டுவிட்டு இது போன்ற மார்க்கம் அங்கீகரிக்காத பிழையான காரியங்களை செய்யாதீர்கள் என்பதை ஏஎல் மாணவர்களான எமது முஸ்லிம் மாணவரிடம் நாம் அன்பான முறையில் ரிக்வெஸ்ட் பண்ணுகிறோம். இதே விடயத்தை பிற மதத்திலேயும் அந்த மதங்களில் இது சொல்லப்பட்டிருக்காது, இந்த மாதிரியான செயலுக்கு அனுமதி இருக்காது. அவர்களுடைய மதகுருமார்களும் அவர்களுடைய மக்களுக்கு இது போன்ற விடயங்களை அவர்களுடைய அந்த அறிவுரையின் அடிப்படையில் எடுத்து வைப்பது, அவர்களுக்கு சொல்வது பிரயோசனமாக இருக்கும். இந்த பிழையான கலாச்சாரம் ஒளியட்டும். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.